வணக்கம் நண்பர்களே, நம்பிக்கையை இழக்காதே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. துன்பமெல்லாம் ஒரு மேகம் போல கண்மூடி கண் திறந்தால் அது காணாமத்தான் போய்விடுமே மனமே மனமே. அது காணாமத்தான் போய்விடுமே மனமே மனமே. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. தோல்விகள் வந்து புட்டா துவண்டு தான் போகாதே, வாழ்க்கை இன்னும் இருக்கு, வெற்றியும் கூட இருக்கு. கவலைப்பட்டு கவலைப்பட்டு நொந்து போனாயா, கவலைப்பட்டு ஒன்றுமே மாறுவதில்லை இங்கு. கவலைப்பட்டு ஒன்றுமே மாறுவதில்லை இங்கு. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழந்துதான் பல பேர் விழுவான், நீயும் அந்த லிஸ்டில் சேர்ந்துடாத மனமே. தன்னம்பிக்கை நம்பிக்கை நம்முடன் தான் இருக்கு, தன்னம்பிக்கை நம்பிக்கை நம்முடன் தான் இருக்கு. துணிந்துதான் போராடு, அட வெற்றியும் உனக்கு. துணிந்துதான் போராடு, அட வெற்றியும் உனக்கு. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. கண்ணுல தெரியுது, கவலை புரியுது, நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நம்பிக்கையை இழக்காதே மனமே மனமே. நன்றி நண்பர்களே.